அனைவருக்கும் மாலை வணக்கம். நல்ல சினிமாங்கிறது எப்பயாவது நடக்கிற ஆக்சிடென்ட் மாதிரியும், மோசமான படம்ங்கிறது அன்றாடம் நிகழ்கிற பயணம் மாதிரியும் இருக்கு. ஏற்கனவே நல்ல படங்கள் பார்ப்பதற்கு, யதார்த்த படங்கள் பார்ப்பதற்கு அடிப்படையில் நமக்கு தேவையான ஒரு மன பயிற்சி கிடையாது. ஒரே ஒரு பாட்டில் வந்து ஒருத்தன் பணக்காரன் ஆகிறேன், கோடீஸ்வரன் ஆகிறேங்கிற படங்களை பார்த்து பழகினவனுக்கு ஆட்டோ எடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்கடா படம் முழுக்க அப்படிங்கிறப்ப அதிர்ச்சியா இருக்கும் முதல்ல பார்க்குறவனுக்கு. அப்புறம் கிளைமாக்ஸை நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் அதிர்ச்சியா இருக்கு. நிறைய உண்மைகள் நம்ம வாழ்க்கையில பார்த்துக்கிற, அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிற உண்மைகளையே திரையில பார்க்கிற போது அந்த மாடு மிரண்டு நின்றுச்சுல வழியில, அது மாதிரிதான் ஆடியன்ஸே நிற்கிறான் மிரண்டு போய். அந்த ஒரு சிறுமி அப்படியே அந்த மாட்டை வந்து லாவகமா கூட்டிட்டு போன மாதிரி தான் அந்த இயக்குனர் வந்து வினோத்ராஜ் கூட்டிட்டு போயிருக்காரு. பெண்களை வந்து நீங்க அவங்களுடைய உளவியல் பிரச்சனைகளை, அதாவது பேயாடுறதுங்கிற விஷயம், அது வந்து பேயோட்ட போறோம் அப்படிங்கிற விஷயமே ஆம்பளைகளுக்கு ஏன் பேய் பிடிக்கிறதுல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பெண்கள் தான் பேய் வந்து ஆடுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோயில்ல சாமி ஆடுறதும் ஏறத்தால அதிகமான பேர் வந்து பெண்கள் தான் சாமி ஆடுவாங்க. ஆண்கள் வந்து டாஸ்மாக்ல தான் ஆடுறானே தவிர சாமி வந்து ஆடுறது ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப என்னன்னா உளவியல் பிரச்சனைகளை வந்து ரொம்ப அழுத்தப்பட்டவங்க அவங்களுக்கு சொல்வதற்கு போக்கிடம் இல்லாம இப்ப சோசியல் மீடியா வந்திருக்கு, ஃபேஸ்புக் வந்திருக்கு, இது வேற ஒரு காலகட்டம். இதையெல்லாம் ஒரு பார்த்திராத ஒரு காலகட்டத்துல அவங்க அழுத்தப்படும் போதுதான் அவங்களுக்கு இந்த பேயோட்டுறதுக்கான ஆட்கள் அதெல்லாம் உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. மன அழுத்தம் தான் பேயா மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லாருமே ஏறத்தாழ நம்ம பேயா தான் உலாவிக்கிட்டு இருக்கோம். மன அழுத்தம் இல்லாதவங்க இப்ப யாருமே கிடையாது. இப்போ ஒரு காலகட்டங்கள்ல நகர்ப்புறம் சார்ந்த சினிமாக்கள் முன்னாடிலாம் தேட்டருக்கே சொல்லுவாங்க, பிஎன்சி தேட்டரும்பாங்க, பிஎன்சில ஓடாதுங்க அப்படிம்பாங்க. நகர்ப்புறத்துக்கும் கிராமப்புறத்துக்குமான வேறுபாடுகள் வந்து இணைய வசதியால, தொலைக்காட்சியால, ஊடகத்தினால, செல்போன்னால ஏறத்தாழ இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேஷனல் ஹைவேஸ்னால, நான்கு வழிச்சாலைகளால ரெண்டுக்குமான அந்த இடைவெளி இல்லாம போயிடுச்சு. அப்ப உண்மைக்கு மிக நெருக்கமாக வருகிற படங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து மருந்துல தேன் கலந்தது மாதிரி தான் மகேந்திரன் படங்கள், பாரதி ராஜா படங்கள் அதெல்லாம் இருந்திருக்கு நமக்கு. அந்த அளவுக்கு தான் நமக்கு பயிற்சி இருக்கு. அதுக்கு மேல ஒரு உதிரி பூக்கள் பார்க்கிற அளவுக்கு தான் நமக்கு தாங்குது நமக்கு.
பருத்தி வீரன் பார்த்துட்டு கிளைமாக்ஸ்ல பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சது காரணமும் யதார்த்தத்தை வந்து அவனால ஏற்று ஜீரணிக்க முடியாததுதான். அந்த படம் வந்து காவியம் இல்லை, அந்த படமும் ஒரு கமர்ஷியல் படம் தான். அந்த கிளைமாக்ஸ் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிற போது ஒரு பெரிய அதிர்வை உண்டாக்குச்சு. அது மாதிரிதான் மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அந்த கிளைமாக்ஸ் வந்து ஒரு அதிர்வை உண்டாக்குச்சு. அப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கிற விஷயங்களையே காட்சி ஊடகங்கள்ல பார்க்கிற போது அதுல இந்த படத்துல இசை இல்லைங்கிறதே உணர முடியல. அதெல்லாம் விமர்சகர்கள் எழுதுனதுனால அவங்க தான் காட்டி கொடுத்துருக்காங்க. அந்த சவுண்டு அந்த படத்தை வந்து போதுமானதா நகர்த்தி இருக்கு. ஏற்கனவே டூலட் படத்துலையும் ஏறத்தாழ இசை இல்லை, அவர் அப்பப்ப சில ரேடியோவில் பாட்டு போட்டு கொஞ்சம் நகர்த்தினாரு. சவுண்டை வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்ப நம்ம ஒரு பயிற்சி ஏற்கனவே வந்து நம்ம வந்து குரங்கு மாதிரி அர்ராராமா அர்ராராமான்னு சொன்னா நம்ம குட்டிக்கரணம் போட்டு பழகிட்டோம். திடீர்னு யாருமே நம்மள அர்ராராமான்னு சொல்லலையேங்கிறப்ப நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இந்த படம் வந்து எனக்கெல்லாம் அதிர்ச்சியா தான் இருக்கு. நல்ல படங்களை தொடர்ச்சியா பாக்குறது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்து நம்ம ரொம்ப தூரம் வெளியில போயிட்டோம். அதை மறுபடியும் கொண்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு சில இயக்குநர்கள் வர்றாங்க, மறுபடியும் நிறைய குப்பை படங்கள் நம்ம மேல நிறைய குப்பையை திரும்ப போட்டுருவாங்க. திரும்ப நமக்கு அதுக்கு அதை நோக்கி போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் வரும்போது மறுபடியும் அதிர்ச்சியாகி இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு நம்ம திரும்ப பேசுறோம். இதுக்கு வந்து நம்ம மலையாளத்துல வந்து அந்த நல்ல சினிமா பார்க்கிற அந்த பார்வையாளர்களை வந்து தக்க வைப்பதற்கு அவங்க அந்த கல்ச்சரை வந்து அப்படியே பாதுகாத்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட என் நண்பர் சொன்னாரு, ஹேமா கமிஷன் அறிக்கைலாம் உண்மைதான், பாலியல் பிரச்சனைலாம் உண்மைதான், அதை தாண்டி அந்த திரையரங்கங்களை வந்து இன்னும் கார்பரேட் இங்க கைப்பற்றாம இருக்கான். இங்க எல்லா திரையரங்கங்களும் ஷாப்பிங் மாலா மாறிடுச்சு. இந்த படம் பார்க்க போகும்போது நண்பர் வந்து சாகுல் வந்து டக்குன்னு ஒரு காஃபி வாங்க அப்படின்னு ஃபில்டர் காஃபி வாங்க 180 ரூபா போடுவான். 180 ரூபாய்க்கு வெளியில மட்டன் பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னு கூட இருக்கிற நண்பர் சொல்றாரு. அப்ப ஒரு குடிநீர் கூட கிடைக்காம உள்ள ஒரு வன்முறை, ஒரு 4 மணி நேரம் ஒருத்தர் வந்து ஆடியன்ஸ் வந்து எளிய மனிதர்கள் வாழ்க்கையை பார்க்கறதுக்கே நிறைய செலவு பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கிட்டான். மிடில் கிளாஸை வந்து சினிமா விட்டு பிரிச்சுட்டாங்க. சாமானிய மக்கள் பார்க்கிற, ஏன்னா நீங்க கடந்த காலங்கள்ல வேலைக்காரன் படம் வந்துச்சு, படகோட்டின்னு படம் வந்துச்சு, தொழிலாளின்னு படம் வந்துச்சு, ரிக்ஷாக்காரன் படம் வந்துச்சு, எல்லாமே காரணம் அந்த மாதிரியான லோ கிளாஸ் பீப்புளும் பாட்டாளி வர்க்கம் உழைக்கும் வர்க்கம் படம் பார்த்துட்டே இருந்தான். அவனை முழுக்க அந்நியப்படுத்திட்டோம். இப்ப தனித்தனியா பிரிச்சுட்டோம். பெண்களை வந்து சீரியல்ல லாக் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பக்கம் வந்து ஓடிடி தளங்கிறது ஒரு தேர்ந்த ரசனைக்கான இடமா மாத்திருக்கோம். அப்ப திரையரங்க அனுபவம் யாருக்கானது அப்படின்னு பார்த்தா இந்த குரங்கு சேட்டை பண்ற ஹீரோக்களுக்கானது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப இதையே பார்த்து பார்த்து வந்து என்னன்னா ஒரே படத்துல ஒரு 500 கொலை பண்றதை நம்ம வந்து 2.5 மணி நேரத்துல பார்க்க வேண்டியிருக்கு. கூலிப்படைக்கு எதுவும் நமக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ, நம்மள கூலிப்படை கொலைகாரனை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்களோ ரசிகர்களை அப்படிங்கிற அளவுக்கு கொலை பண்றாங்க படத்துல. முதல் காட்சிலையும் கொலை பண்றான், கிளைமாக்ஸ்லையும் பண்றான், இன்டர்வெல்லையும் ஒரு கொலை பண்றான். நடுவுல கொஞ்ச நேரம் ஒரு மொபைல்ல மெசேஜ் பாக்குற கூட 3 கொலை போயிருச்சு ஒரு படம் பார்க்கணும் சமீபத்துல. அந்த ஹீரோ பேர் சொன்னா அப்புறம் அது நான் இல்லை நான் அதுக்கு இப்படி வந்து நம்மளை மனநோயாளிகளை மாத்திட்டாங்க. சினிமா பார்த்து பார்த்து நம்மளை மனநோயாளிகளை மாத்திட்டாங்க. இப்ப வந்து எப்படி வந்து அந்த அந்த கதாநாயகி வந்து எப்படி திக்பிரமையோட அப்படியே இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அப்படிதான் ஆடியன்ஸும் பாக்குறேன் படத்தை. என்னடா அப்படி எடுத்திருக்காங்க, உண்மையா எடுத்திருக்காங்க அப்படின்னு. அப்புறம் முடிவே இல்லாம இருக்குன்னு கிளைமாக்ஸ் வச்சிருக்கிறாரு. நல்ல சினிமாவுக்கும் முடிவே இல்லாம இருக்கு, ஏதாவது ஒரு முடிவை காணணுங்கிறது அந்த கூட்டம். நன்றி, வணக்கம்.